அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பிரார்த்தனை நேர நிகழ்ச்சியில உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். எப்போதும் போல ஒரு சின்ன கதையோட ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஆடி முதல் தேதி. இன்றைக்கு தட்சிணாயனம் புண்ணிய காலம் தொடங்குகின்றது. எதிகள்லாம் இந்த காலத்துல சாதுர்மாசிய விரதத்தை அனுஷ்டிக்கிறது உண்டு. சூரியன் தன்னுடைய தேரை தெற்கு நோக்கி திருப்பிக் கொண்டு செல்வதாக, இந்த சூரியனுடைய திசையானது தென் திசை நோக்கி அவனுடைய ரதமானது திரும்பக்கூடிய காலம் அப்படிங்கறதுனால இந்த தட்சிணாயன காலம் அப்படிம்பாங்க. வரிசையா ஆடி வந்தாலே பண்டிகை கோடி அப்படிம்பாங்க.
ஏகப்பட்ட பண்டிகைகள் வந்துடும். ஆடி வரும் பொழுது ஆடி வெள்ளிக்கிழமைகள்ல அம்பாளுக்கு, ஆடி கிருத்திகை முருகனுக்கு, பின்னாடியே வரலட்சுமி விரதங்கள், இப்படி நிறைய விரத காலமானது தொடங்கும். ஆடி மாசம் வந்துட்டாலே பண்டிகை ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு புது மணப்பெண் புது மாப்பிள்ளை எல்லாரையும் வீட்டுக்கு அழைப்பாங்க. அதே போல ஆடி 18ஆம் பேர் அன்னைக்கு காவேரியில நீராடி மகிழ்தல், புண்ணிய நதிகள் நீராடுறது, மாப்பிள்ளை விருது கூப்பிடுறது மாதிரி விசேஷங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். ஆடி முடிஞ்ச உடனே பண்டிகைகள்லாம் தொடங்கி கல்யாண காலங்கள்லாம் தொடங்க ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட விசேஷமான ஆடி அம்பாளுக்கு, மகாலட்சுமிக்கெல்லாம் மிகவும், முருகனுக்கு எல்லாருக்கும் மிக உயர்ந்த மாதம். ஆகவே இந்த ஆடி மாதத்தை வரவேற்போம். இன்னைக்கு நம்ம எப்போதும் போல ஒரு குட்டி கதையோட திறப்போம். இரண்டு பிச்சைக்காரர்கள் ஒரு கோவில் வாசல்ல தினம் பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ அதை பார்த்துட்டே இருப்பாரா ஒரு பணக்காரர். ஒருத்தர் வந்து மனுஷாளுக்கு நன்றி கடவுள் இது அப்படின்னு சொல்லி பிச்சை எடுப்பாரு. இன்னொருத்தர் எதுக்கு எடுத்தாலும் கடவுளுக்கு நன்றி கடவுளுக்கு நன்றின்னு சொல்லுவார். இந்த பணக்காரருக்கு இயல்பாவே ஒரு அகந்தை உண்டு. கடவுள் என்ன நேராக வரப்போறாரு, நம்ம மூலமா தானே எல்லாருக்கும் எல்லாம் பண்ண போறாரு, இப்ப பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனிதனுக்கு நன்றி ஐயா நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துற ஒருத்தங்கிட்ட தான் மோதிரத்தை போட்டு அது மேல சாதத்தை வச்சு அந்த முத பிச்சைக்காரன்ட்ட கொடுத்துட்டானாம். கடவுளே உனக்கு நன்றி அப்படின்னு சொன்ன பிச்சைக்காரனுக்கு எதுவும் கொடுக்காம தாண்டி போய் என்ன நடக்கிறது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது இந்த முதல் பிச்சைக்காரன் பாதி சாப்பிட்ட உடனே அவனுக்கு வயிறு ரொம்ப எடுத்தான். உடனே ரெண்டாவது பிச்சைக்காரன் கிட்ட இந்த மிச்சத்தை நீ சாப்பிடு அப்படின்னு கொடுத்தாங்க. இந்த பிச்சைக்காரன் அடி உணவை வாயில போடும்போதுதான் பார்த்தா அந்த மோதிரமானது அடியில இருந்தது இல்லையா, அந்த மோதிரமானது அவனோட கைக்கு தட்டுப்பட்டுதான். அப்பதான் அவன் சொன்னான், கடவுளே உனக்கு நன்றி, நீ எனக்கு ஒரு அருமையான மோதிரத்தை தர சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு முதல் பிச்சைக்காரன்ட்ட, இந்த பாரு நீ சாப்பிட்டுட்டு கொடுத்ததுலதான் இந்த மோதிரம் இருந்து, வா நம்ம இதை வித்து ஆளுக்கு பாதியா எடுத்துட்டு ஏதாவது தொழில் பண்ணி பிழைச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னான். அப்பதான் பணக்காரருக்கு தோணித்தான், நம்ம கடவுளை விட பெரியவன் அவன் கையில கொடுத்தோம், ஆனா அந்த மோதிரம் அவனுக்கு போகல, யாருக்கு போகணும்னு இருக்கோ அவனுக்கு போயிடுச்சு அப்படிங்கறத புரிஞ்சுண்டு அதுல இருந்து எல்லாமே கடவுளுடைய விந்தை தான் அப்படிங்கறத புரிந்து கொண்டான். அது போல நமக்கு நடக்கக்கூடிய எல்லாமே தெய்வம் மனுஷ ரூபேன்னு சொல்ல நேரடியா தான் கடவுள் வரணுங்கிறது இல்லை. ஆனா யார் மூலமாகவோ நமக்கு தேவைப்படுகின்ற உதவியை அவர் நமக்காக செய்து விடுகின்றார் என்பதுதான் உண்மை. அதே போலதான் பிரார்த்தனைகளும். நம்மால நேரடியா பிரார்த்திக்கும் போது நமக்கு வேண்டிய பலன் கிடைக்குமான்னு தெரியாது. ஆனா நம்முடைய துயரத்திற்காகவும் நம்முடைய சந்தோஷத்திற்காகவும் அடுத்தவர்களும் நம்மோடு இணைந்து பிரார்த்திக்கும் போது அந்த பிரார்த்தனையின் பலனானது அதிகரிக்கின்றது என்பது கண்கண்ட உண்மை. அதுவும் கலியுகத்துல கூட்டு பிரார்த்தனை, நாம சங்கீர்த்தனம் இதெல்லாம் எவ்வளவு வசத்தின்னு எத்தனையோ புராணங்களும் இதிகாசங்களும் கூறிக்கொண்டே இருக்கிறது. அதனால் நாமும் இன்னைக்கு எல்லாருக்கும் இணைந்து கூட்டு பிரார்த்தனை செய்வோம். யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அவர்களுடைய ஆசைகள் நிறைவேறவும் அவர்களுடைய துன்பங்கள் அகலவும் நம்முடைய மத்தியமரின் கூட்டு பிரார்த்தனையில் இணைந்து உலக நன்மைக்காகவும் பிரார்த்திப்போம். இன்னைக்கு யார் என்ன பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
எங்கும் இன்பமே சூழ பிரார்த்தனைகள் அப்படின்னு சொல்லி திருமதி சங்கரநாராயணன் உஷா அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். புவனா முத்து அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். அனைவரின் உடல் நலம் மனநலம் சிறக்க பிரார்த்தனைகள்னு திருமதி பூமா சிவராமகிருஷ்ணன் அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். எல்லோருக்கும் நல்லதே நடக்க வேண்டும், பகவான் அருள் கிடைக்க வேண்டும் என்று திருமதி சுபி கலா அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். I am searching for permanent job in my home town. Please request, I request to pray for my group members. Presently I was physically and mentally stressed அப்படின்னு திரு கே கணேசன் அவர்கள் பிரார்த்திக்கின்றார். அவருடைய பிரார்த்தனையானது நல்ல முறையில் நிறைவேற நாம் இறைவனிடத்தில் பிரார்த்திப்போம். அனைத்து உயிர்களின் நலனுக்காகவும் என் மனமார்ந்த பிரார்த்தனைகள் அப்படின்னு திருமதி ஜெயந்தி அமுதன் அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். தயவு செய்து எனக்கு ஒரு நல்வழி அமைய பிரார்த்தனை செய்யுங்கள், ரொம்ப தவிப்பாக இருக்கின்றது அப்படின்னு திருமதி வசந்தா கோபு அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். அவருடைய துயரம் என்னங்கிறது நமக்கு தெரியாது, இருந்தாலும் அவருடைய துன்பமானது வெகு விரைவில் நீங்கி அவருக்கு மனநிம்மதி பிறக்க நம்முடைய அத்தனை பேருடைய பிரார்த்தனைகள் எப்போதும் இறைவனிடத்தில் சமர்ப்பிப்போமா. அனைவரது பிரார்த்தனைகளும் நிறைவேற மனமான பிரார்த்தனைகள் அப்படின்னு திருமதி மாலினி சுரேஷ் அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். அனைவரும் நலமாக இருக்க பிரார்த்திப்போம் அப்படின்னு திருமதி யோக யோகாம்பாள் அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். இன்று சந்திரன் சனி இவ்விரண்டும் ஒன்றே அருகில் வானில் தெரியும். சந்திரன் மகோகாரகன், சனி ஆயுஷ்காரகன். ஆயுசு பரியந்தம் நல்ல மனம் வேண்டி நாராயணனை பிரார்த்திப்போம்னு சுப்புதாத்தா அவர்கள் அனைவருக்காகவும் தன்னுடைய பிரார்த்தனையை சமர்ப்பிக்கின்றார். அனைவரது பிரார்த்தனையும் நிறைவேற பிரார்த்தனைகள் அப்படின்னு திருமதி காயத்ரி ஜெயராமன் அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். அனைவருடைய பிரார்த்தனையும் நிறைவேற பிரார்த்திக்கிறேன்னு திருமதி சீதா சுந்தர் அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். இன்றைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற இறைவனை வேண்டுகிறேன் அப்படின்னு திரு நாகராஜன் வெங்கடாச்சலபதி அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். அனைவரும் நல்ல உடல் நலம் மனநலத்துடன் வாழ திரு தமிழ்ச்செல்வன் ரத்னபாண்டியன் அவர்கள் தன்னுடைய பிரார்த்தனையை இறைவனிடத்தில் சமர்ப்பிக்கின்றார்கள். அனைவரின் பிரார்த்தனைகளும் நல்லபடியாக நிறைவேற்றி தர எல்லாம் வல்ல இறைவனை மனமாற வேண்டுவோம் அப்படின்னு திருமதி கீதாஞ்சலி ராமசுவாமி அவர்கள் தன்னுடைய பிரார்த்தனையை இறைவனிடத்தில் சமர்ப்பிக்கின்றார். நம் அனைவரின் வேண்டுதல்களும் நிறைவேற நான் முருகனை வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு திருமதி மணிமொழி ஜெகதீசன் அவர்கள் பிரார்த்திக்கின்றார்.
கூட்டு பிரார்த்தனை கோடி நன்மை. ஆகவே அனைவரும் இணைந்து கூட்டு பிரார்த்தனை செய்வோம் அப்படின்னு திருமதி கிருஷ்ணகுமாரி சுவாமிநாதன் அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். அனைவரின் பிரார்த்தனைகளும் நிறைவேற பிரார்த்திக்கிறேன்னு திரு கிருஷ்ணன் ஸ்ரீனிவாச ராகவன் அவர்கள் பிரார்த்திக்கிறார். இன்னைக்கு அவருடைய மனைவி திருமதி கீதா ஸ்ரீனிவாச ராகவன் அவர்களுக்கு பிறந்த நாள். அவர் நீடூடி வாழ நம்முடைய பிரார்த்தனைகளை இறைவனிடத்தில் சமர்ப்பிப்போமாக. இன்றைக்கு நம்முடைய யார் யாரெல்லாம் நம்மோடு இணைந்து பிரார்த்திக்கிறார்கள்? திருமதி சங்கரநாராயணன் உஷா, நிகிலா ஷியாம் சுந்தர், சுபிகலா, ஜெயந்தி அமுதன், வெங்கட்ராமன் சுப்பிரமணியன், முத்து, ஜெயந்தி ராம், யோக யோகாம்பாள், தமிழ்ச்செல்வன் ரத்னபாண்டியன், விஜி மௌலி, கவிதா சதீஷ், உமா சுவாமிநாதன், வசந்தி ஜே, கிருஷ்ணகுமாரி சுவாமிநாதன், ஸ்ரீமதி தேசிகன், லலிதா பாலா, புவனா முத்து, உமா சிவராமகிருஷ்ணன், பாலாஜி தண்ணீர்குளம், மாலினி சுரேஷ், காயத்ரி ஜெயராமன், சீதா சுந்தர், நாகராஜன் வெங்கடாச்சலபதி, கீதாஞ்சலி, மணிமொழி ஜெகதீசன், பத்மாமணியம். நம்முடைய மத்தியமர் தளத்தின் மிகச்சிறந்த எழுத்தாளரும் அனைவருக்கும் இனிய தோழியாகவும் தாயை போன்ற ஸ்தானத்துல திகழக்கூடியவராகிய திருமதி பானுமதி கண்ணன் அவருடைய கணவர் இன்று அதிகாலை இறைவனுடைய திருவடியை அடைஞ்சுட்டார். அவருடைய ஆத்மா சாந்தி அடையவும் திருமதி பானுமதி அவர்கள் மன நிம்மதி பெறவும் நம்முடைய பிரார்த்தனைகளை இறைவனிடத்தில் சமர்ப்பிப்போம். ஆழ்ந்த இரங்கல்கள் அந்த குடும்பத்துக்கு. அவர்கள் கூடிய சீக்கிரம் இந்த துயரிலிருந்து மீண்டு வர இறைவனுடைய பாதார விந்தங்களை பற்றிக் கொள்வோம். ஜெய் ஸ்ரீராம். இன்று யார் நமக்காக பிரார்த்தனை செய்யறான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்முடைய பிரார்த்தனை நேரத்தை பத்தி நம்முடைய மத்தியமர்களுக்கு மிக நெருங்கிய தம்பியாகிய திரு சரவணன் அக்கிரத் அவர்கள் தன்னுடைய பார்வையை நமக்காக தருகின்றார்.
எதிர்த்தாப்புல வந்த வாகனத்தில் கவனித்த ஒரு வாசகம் என்னென்னா, ப்ரேயர்ஸ் பிரிங்ஸ் you miracles. அது ரொம்பவே கவர்ந்தது. அது உண்மையும் கூட. நான் அதுலேயும் கூட்டு பிரார்த்தனைக்கு பலன் அதிகம். அதை அந்த சிறப்பான ஒரு செயலை நம்ம மத்தியமர் குழு செஞ்சுக்கிட்டு வர. ஒருக்கா என்னோடய ஸ்கூல் டேஸில் பார்த்தீங்கன்னா, எங்கள் மாவட்டத்தில் கடுமையான தண்ணீர் பஞ்சம். ஸ்கூலில் ப்ரேயர் அப்போது என்ன பண்ணாங்கன்னா, எல்லார் கையிலையும் ஆழிமலை கண்ணா பாடல் வந்து ஜெராக்ஸ் கொடுத்துட்டு அதை ஒரு மழைப்பொழிவு வரணும்ட்டு வேண்டிக்கிட்டு பாட சொன்னாங்க. அதுக்கு நல்ல பலன் கிடைத்தது. போக போக தண்ணீர் பஞ்சம் குறைஞ்சது. அந்த மோசமான சூழல் வந்து சரியானது. வார வாரம் Madhyamar குழுவில் வந்து கூட்டு பிரார்த்தனை நடத்துகிறாங்க. அதில் ஒவ்வொருத்தரோட பிரார்த்தனை கோரிக்கைகளையும் அவங்க கேட்டுக்கிறாங்க. நானும் ஒரு கோரிக்கை வச்சுருந்தேன் ஒரு முறை. எங்கள் அப்பாவுக்கு இடையில கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. அவங்க நல்லபடியாக மீண்டு வந்துட்டாங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பெரும்பாலும் பலர் என்னோடய குறைபாடாக சொல்கிறது என்னோடய கோபத்தை. அதை அண்ணா ஒருத்தர்கிட்ட சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, தினசரி நோட்டில் வந்து பிடித்த தெய்வம் நேம் பெயரையோ அல்லது குலதெய்வம் பெயர் அல்லது ராம ராமன்ட்டு எழுதிட்டு வாங்க தம்பி அப்படின்னாங்க. நானும் ஒரு நோட்டு எடுத்து தினசரி எழுதி வந்தேன். அதுக்கும் ஒரு நல்ல பலன் கிடைத்தது. ராமநாமம் சர்வ கவலைகளையும் தொந்தரவுகளையும் நீக்க வல்லது. ராம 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 ராம், ஸ்ரீராம ராம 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 ராம். இன்னொரு வாசகமும் என்னை ரொம்ப கவர்ந்தது என்னென்னா, never stop praying, prayer changes everything. மத்தியமரில் அந்த கூட்டு பிரார்த்தனை நேரத்தில் அவங்க அவங்க நம்ம கோரிக்கைகளை ஏற்று அதுக்கான பிரார்த்தனை செய்து நல்ல தீர்வுகளும் உண்டாகும் எல்லாருக்குமே. அது தொடர்ந்து நல்ல விதமாக நடைபெறணும். Madhyamar ஆன்மீக கூட்டு பிரார்த்தனை குறைகள் நீக்கும் அருமருந்து.
நன்றி சரவணன், ரொம்ப அழகா சொன்னீங்க. பிரார்த்தனைகள், பிரேயர்ஸ் மேக் ஒண்டர்ஸ் அப்படின்னு உங்களுடைய அழகான அந்த இதை பதிந்துட்டீங்க. நீங்க வேண்டினது நல்லபடியா நடந்தது கூட்டு பிரார்த்தனைன்னு சொல்லும் பொழுது எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகின்றது. நம்முடைய செயல்களால மற்றவர்கள் நன்மை அடையும் பொழுது அது நடத்தி தரக எங்களுக்கும் இறைவனுக்கும் மேலும் மேலும் நன்றிகளை தெரிவிக்கணும் அப்படிங்கிற அந்த சந்தோஷம் வருகின்றது. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய Madhyamar நண்பர்கள் உங்களுக்கும் இந்த பிரார்த்தனை நேரத்தால ஏதேனும் அதிசயம் நடந்திருந்தாலோ இல்ல உங்களுக்கு மன நிம்மதி கிடைச்சிருந்தாலோ அந்த அனுபவத்தை இதே மாதிரி ஒரு 1.5 நிமிஷம் 2 நிமிஷம் எங்களோட நீங்க பகிர்ந்து கொள்ளலாம். ஒரு வீடியோ வடிவுல பகிர்ந்து கொள்ளலாம். நாங்கள் அதை ஒளிபரப்புவோம். யாரேனும் பிரார்த்தனைக்காக நாமும் சொல்லி வீடியோ தர விரும்பினால் கட்டாயமா தரலாம். உங்களுடைய வீடியோக்களை அழகாக 3 நிமிஷம் ராமநாமமோ இல்ல மகாமந்திரம் ஹரே ராம ஹரே கிருஷ்ணா இல்ல உங்களுக்கு பிடித்தமான கடவுளர்களுடைய நாமத்தை சொல்லி அது அழகான வீடியோவாக எங்களுக்கு அனுப்புங்கள். உங்கள் வீட்டு குழந்தைகள் சொன்னா கூட அதை நீங்க ரெக்கார்ட் பண்ணி எங்களுக்கு தரலாம். இந்த எந்த இது எதா இருந்தாலும் பகவானுடைய நாமம்ங்கிறது கற்கண்டு தான் இல்லையா? ராமநாமமே கற்கண்டு அப்படின்னு பாடுறாரு இல்லையா? விபரே ராமரசம் அப்படின்னு. அது மாதிரி நமக்கு பிடித்த இறைவனுடைய நாமங்களை சொல்லி அதை நாமும் மற்றவர்களும் அனுபவிப்போம். வாழ்வில் எல்லா நலன்களும் பெறுவோம்னு இன்னைக்கு வேண்டிக்கலாம். அடுத்த வாரம் மீண்டும் ஒரு பிரார்த்தனை நேரம் நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கு நமக்காக பிரார்த்தனை செய்ய வருபவர்கள் யாருன்னு பார்க்கலாம்.
Shriram Jaya Ram Jaya Jaya Ram, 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 Rama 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 Ram, Rama Rama Ram, Rama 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 Ram, Rama Rama Ram, Rama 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 Sita Rama Rama Ram, Rama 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 Sita Rama Rama Ram, Rama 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 Ram, Rama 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 Sita Rama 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 Srirama Rama Rama Sita Rama Rama Rama.
மிக அருமையான பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனை நமக்கு தந்த திருமதி ரேவதி வைத்தியநாதன் அவர்களுக்கும் அவருடைய குழுவினருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு பிரார்த்தனை நேரம் நிகழ்ச்சியில அடுத்த வாரம் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கீத்மாலா ராகவன். ராதே ராதே.